ஒரு நகராட்சி நிர்வாகம் என்றாலே ஒரு கேவலமான நகராட்சி நிர்வாகமாக பொள்ளாச்சி நகராட்சி நிர்வாகம் வந்து இன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நான் பொதுமக்கள் சார்பாக இன்று நாங்கள் மட்டும் வெளியே வரல, கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினர் உறுப்பினர் பதினாறு பதினேழு பேர் என்று நினைக்கிறேன். நான் எண்ணவில்லை, அனைவரும் வெளிவந்து அவர் நகராட்சி தலைவரை கண்டித்தும் ஆணையாளரை கண்டித்தும் வெளிவந்து இன்றைக்கி அவர்கள் கூட இன்றைக்கி வெளிவந்து கொண்டு இருக்கிறார்கள்.
பொள்ளாச்சி நகராட்சி அலுவலகத்தில் இன்று ஜூன் முப்பதாம் தேதி நடைபெற்ற நகரமன்ற கூட்டத்தில் திமுக மற்றும் அதிமுக கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. நகரமன்ற தலைவர் ஷியாமலா தலைமையில் நகராட்சி ஆணையாளர் கணேசன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முப்பத்தி ஆறு உறுப்பினர்களில் முப்பத்தி ஒரு பேர் கலந்து கொண்டனர். கூட்டம் பத்தொன்பது தீர்மானங்களின் விவாதத்துடன் தொடங்கியதும் தங்களின் வார்டுகளில் எந்த பணிகளும் நடக்கவில்லை என கூறிய துணைத் தலைவர் கௌதமன் உள்ளிட்ட பத்தொன்பது திமுக உறுப்பினர்கள் சுயேட்சை கவுன்சிலர் ஒருவருடன் இணைந்து வெளிநடப்பு செய்தனர். அதைத் தொடர்ந்து அதிமுக நகரமன்ற உறுப்பினர்கள் மூவரும் பாதாள சாக்கடை, சாலை வசதி, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் குறித்து பேசி எந்த நடவடிக்கையும் இல்லை என கூறி வெளிநடப்பில் சேர்ந்தனர். இதனால் கூட்டத்தில் சில மணி நேரம் பரபரப்பு நிலவியது. வெளிநடப்பு செய்த திமுக உறுப்பினர்களிடம் செய்தியாளர்கள் காரணம் கேட்டபோது இது உட்கட்சி விவகாரம் என மட்டும் கூறிவிட்டு சென்றுவிட்டனர். அதிமுக நகரமன்ற உறுப்பினர் ஜேம்ஸ் ராஜா இதுகுறித்து பேசுகையில், அடிப்படை வசதிகள் கூட செய்யப்படவில்லை, நாங்கள் பலமுறை கேட்டும் நடவடிக்கை இல்லை, அதனால் வெளிநடப்பு செய்தோம் என்றார்.
பொள்ளாச்சி நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பிலாக வெளிநடப்பு செய்திருக்கிறோம். இது எதற்காக என்று கேட்டால், இன்றைக்கி சாலை பராமரிப்பு கிடையாது, பாதாள சாக்கடை இறங்கும் குழிகள் பூரா நிறைந்து வந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஒன்றரை மாதங்களாக மழை பெய்கிறது, அதை ஆய்வு செய்யவில்லை, பணிகள் நடைபெறவில்லை. அதே போல் தெருவிளக்குகள் பராமரிப்பு இல்லை, தெருநாய்கள் கண்டவாறு சுற்றி கொண்டிருக்கிறது, அதை கருத்தடை செய்வதாக கூறிவிட்டு இன்று கடந்த நான்கு ஆண்டுகளாக எதுவுமே செய்யவில்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக பொள்ளாச்சி நகராட்சியினோட முக்கிய இடங்களை தனிநபர்களுக்கு விற்பனை செய்வதற்காக தீர்மானங்கள். இன்று திருவிக்கா மார்க்கெட் என்ற ஒரு மார்க்கெட் உள்ளது. அந்த மார்க்கெட்டை ஒப்பந்த புள்ளி எடுக்க கோரி வந்த கோர வந்த நபர்களை ஆட்களை விட்டு அடியாட்களை விட்டு வெளியே முடுக்கி விட்டு போட்டு அவங்க நினைத்த அந்த அவன் என்ன போட்டிருக்கானோ அதை விட அதிக விலைகளுக்கு போட்டு அந்த குத்தகையை வந்து இவர்களே தன் சுயமாக்கிக் கொள்வதற்காக சென்று அதையும் வந்து அவர்கள் வந்து உச்ச உயர்நீதிமன்றத்துக்கு தடையாணை பெற்று வந்து ஒரு நகராட்சி நிர்வாகம் என்றாலே ஒரு கேவலமான நகராட்சி நிர்வாகமாக பொள்ளாச்சி நகராட்சி நிர்வாகம் வந்து இன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நான் பொதுமக்கள் சார்பாக இன்று நாங்கள் மட்டும் வெளியே வரல, கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினர் உறுப்பினர் பதினாறு பதினேழு பேர் என்று நினைக்கிறேன். நான் எண்ணவில்லை, அனைவரும் வெளிவந்து அவர் நகராட்சி தலைவரை கண்டித்தும் ஆணையாளரை கண்டித்தும் வெளிவந்து இன்றைக்கி அவர்கள் கூட இன்றைக்கி வெளிவந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்று தான் அவர்கள் மக்களுக்காக செயல்பட்டு இருக்கிறார்கள். அந்த நகராட்சி நகரமன்ற உறுப்பினர்கள், திராவிட முன்னேற்ற கழக நகரமன்ற உறுப்பினர்களாகவும் இன்றைக்கி அண்ணா இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக பாடுபட்டு இந்த மூன்றரை ஆண்டு காலமாக மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருந்தோம். அவர்கள் செவிசாய்க்கவில்லை. இன்று யாருக்கும் எவ்வித பணிகளும் நடைபெற இல்லாததால் இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழக நகரமன்ற உறுப்பினர் கிட்டத்தட்ட பதினாறு பேருக்கு பக்கம் இருக்கிற கிட்டத்தட்ட கோரமே இல்லாத நிலையிலாக நகராட்சி நிர்வாகம் இன்று அல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கிறது.